நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்த பிரதேச சபை தலைவருக்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு. பாடசாலை பாதுகாப்பு அதிகாரிகளினால் மாணவர்களுக்கு நேர்ந்த சம்பவம் தொடர்பாக அம்பலப்படுத்திய சஜித். கெஹல் பத்ர பத்மவின் ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சட்டவிரோத சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டது. பாதாள உலக குழு தலைவரை பாதுகாக்க பொதுமக்களின் வரிப்பணம் அனுர அரசு மீது குற்றச்சாட்டு. ஈரான் உயர் அதிகாரியின் மகளின் திருமண ஆடையால் கிளம்பியது புதிய சர்ச்சை. யஹ்யா சின்வரின் உடலை எரித்து விடுமாறு இஸ்ரேலிய அமைச்சர் பரிந்துரை. பொலித்தீன் பைகள் தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அறிவிப்பு. அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்கு முப்படையினர் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா என்பவர் உயிரிழந்துள்ளார்.
இன்று காலை பத்து முப்பது மணியளவில் பிரதேச சபை தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மிதிகம லசா மாத்தறை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் முதற்கட்ட விசாரணைகளின்படி துப்பாக்கிச் சூடு நடத்திய இருவரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரதேச சபை வளாகத்திற்குள் வந்துள்ளனர். அத்துடன் அவர்கள் கடிதத்தில் கையெழுத்திட வந்ததாக கூறி தலைவரை அணுகி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா காரசாரமாக கருத்து வெளியிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் மிதிகம லசாவுக்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்புள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
பாடசாலை மாணவர்களை அத்துமீறல் செயற்பாடுகளுக்கு உள்ளாக்கி துன்புறுத்திய சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகியுள்ளதாக சஜித் பிரேமதாசா கருத்து வெளியிட்டுள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி பாடசாலை ஒன்றில் மூன்று மாணவர்கள் பொறுப்பான தலைமை பாதுகாப்பு அதிகாரியால் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. துன்புறுத்தப்பட்ட மாணவர்கள் இன்னும் மருத்துவர்களிடம் கூட முன்னிலைப்படுத்தப்படவில்லை. குறித்த பாதுகாப்பு அதிகாரி மீது எந்த சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த சம்பவத்தை இரண்டு ஆசிரியர்கள் அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வந்த போது அவர்கள் மீது வழக்கு தொடரப்படும் என்று கூறி மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் பாதாள உலகக்குழு குற்றவாளியான கெஹல் பத்ர பத்துமேவின் ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான சட்டவிரோத சொத்துக்களை புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் கெஹல் பத்ர பத்மேவின் வழிகாட்டுதலுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள், வெடிப்பொருட்கள் போன்றவற்றையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்தோனேஷியாவில் தலைமறைவாக இருந்தபோது பாதாள உலக குற்றவாளிகளான கெஹல் பத்ர பத்தும, கமாண்டோ சலிந்த, பெகோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர்களை கொண்டு வந்து விசாரித்ததில் நாட்டில் செயற்பட்டு வந்த பாரிய போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் கொலை குற்றங்கள் தொடர்பான பயங்கரமான உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்நிலையில் அண்மையில் பத்மே வழங்கிய தகவலின் பேரில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான இஷாரா செவ்வந்தியும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் மிகவும் ஆபத்தான நபராக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு தலைவர் ஹரக்கட்டாவுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக அரசாங்கம் பெருமளவு தொகை பணத்தை செலவழித்து வருவதாக அவருடைய வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலகக் குழுவின் தலைவருமான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக்க இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது வழக்கறிஞர் உந்துல் பிரேமரத்ன அவரது தடுப்பு காவலுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு ஒரு கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். அந்த கடிதத்தில் ஹரக்கட்டா சுமார் இரண்டு ஆண்டுகள் மற்றும் எட்டு மாதங்களாக தடுப்பு காவலில் இருப்பதாகவும் வரலாற்றில் எந்த சந்தேக நபரும் இவ்வளவு நீண்ட காலமாக தடுப்பு காவலில் இருந்ததில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபருக்காக எண்பத்தி ஏழு அதிகாரிகள் ஒதுக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களின் வரிப்பணத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை அவரது தடுப்பு காவலுக்காக மாதாந்தம் செலவிடப்படுவதாகவும் வழக்கறிஞர் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலிய அமைச்சர் மிரி ரேகவ் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் யஹ்யா சின்வரின் உடலை எரிக்க பரிந்துரைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்திலே அவர் இந்த பரிந்துரையை முன்வைத்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலில் யஹ்யா சின்வர் கொல்லப்பட்டார். அத்தோடு அவரின் உடலையும் இஸ்ரேல் கைப்பற்றிக் கொண்டது. அந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தையின் போது யஹ்யா சின்வரின் உடலை தங்களிடம் ஒப்படைக்குமாறு ஹமாஸ் கேட்டுக்கொண்ட போதும் அதனை இஸ்ரேல் மறுத்துவிட்டது. இந்நிலையில் இஸ்ரேலிய அமைச்சர் யஹ்யா சின்வரின் உடலை எரிக்க பரிந்துரைத்துள்ளார். அத்துடன் சர்வதேச சட்டங்களின்படி யுத்தத்தில் கைப்பற்றப்படும் உடல்கள் உரிய மரியாதையுடன் கையளிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
விற்பனை நிலையங்களில் இலவசமாக வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு நவம்பர் முதலாம் திகதி முதல் பணம் செலுத்த வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பொலித்தீன் பைகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டு புதிய விதிமுறைகளின் ஒரு பகுதியாக நவம்பர் முதலாம் திகதி முதல் வர்த்தக நிலையங்களில் பொருட்களை வாங்கும் போது அதற்காக பெற்றுக்கொள்ளும் பைகளுக்கு பணம் செலுத்த வேண்டும். புதிய விதிமுறைகளின் கீழ் பொலித்தீன் பைகள் இனி இலவசமாக வழங்கப்படாது. அதன்படி சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்து பொருட்களை வாங்கும் போது வழங்கப்படும் ஒவ்வொரு பைகளுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும். பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பொருட்களால் சூழல் மாசடைதலுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கான தேசிய முயற்சிக்கு பங்களிக்கவும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பைகள் மற்றும் கொள்கலன்களை பயன்படுத்துமாறு அதிகார சபை நுகர்வோரை வலியுறுத்தியுள்ளது.
நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலைக்கு மத்தியில் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள முப்படையினரும் தயாராக உள்ளனர் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
பாரதூரமான அனர்த்தங்கள் எதுவும் இதுவரையில் பதிவாகவில்லை எனவும் ஜெயசேகர கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வின் போது நாட்டில் நிலவும் மழையுடனான நிலைமை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையால் குருநாகல், அனுராதபுரம், காலி, கேகாலை, பதுளை, கண்டி, புத்தளம், கொழும்பு, நுவரெலியா, வவுனியா, மொனராகலை மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஒன்பதினாயிரத்தி ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறுபத்தி ஏழு பிரதேச செயலக பிரிவுகள் ஊடாக நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. கடுமையான மழைவீழ்ச்சி மற்றும் மண் சரிவினால் அனுராதபுரம், கேகாலை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ளனர். அத்தோடு மழை மற்றும் கடும் காற்று, மண் சரிவு ஆகியவற்றால் முன்னூற்றி பதினோரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் சேவையில் உள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலைக்கு மத்தியில் பாரதூரமான அனர்த்தங்கள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
இஸ்லாமிய சட்டங்களை கடுமையாக பின்பற்றும் ஈரான் நாட்டில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் நெருங்கிய பாதுகாப்பு அதிகாரியின் மகள் ஹிஜாப் அணியாமல் மேற்கத்தேய பாணியில் திருமணம் செய்துள்ள காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதனை அடுத்து அந்நாட்டு பெண்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களின் கடும் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஈரானில் உள்ள அனைத்து பெண்களும் பொது இடங்களில் ஹிஜாப் அணிவது கட்டாயமாகும். சட்டத்தை மீறுபவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இதனை ஈரான் கடுமையாக பின்பற்றி வருகிறது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தலைமுடி முழுமையாக மறையும்படி ஹிஜாப் அணியாததாக மாஷா அமினி என்ற இளம் பெண் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் போது உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து ஆடை தொடர்பான போராட்டங்கள் நடந்தன. ஆனால் கட்டுப்பாடுகளை குறைத்துக் கொள்ள அரசு மறுத்துவிட்டது. இந்நிலையில் ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகரான அலி ஷம்ஹானின் மகள் திருமணத்தில் அவரின் மகள் உட்பட திருமணத்தில் கலந்து கொண்ட மற்றைய பெண்களும் ஹிஜாப் அணியாமல் இருப்பது குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து அரசுக்கு எதிராக பதிவிட்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.